சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வ குணபாசாந்தகே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரே நாராயணே குண்டாச்சியம்மாள் நமோஸ்துதே. ஓம் சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாச்சரே குணமயே நாராயணே குண்டாச்சியம்மாள் நமோஸ்துதே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தோம். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் ஞான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா, குழந்தை வரம் தரும் அருள்மிகு குண்டாச்சி அம்மா, உன் பொற்பாதங்களிலே சரணடைந்தோம் அம்மா. எல்லாம் உன் செயல் அம்மா, தாயே உன் செயல், தாயே உன் செயல், அனைத்தும் உன் செயல் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. ஓ பிரம்மார்ப்பணம் பிரம்மகவீர் பிரம்மாக்னோ பிரம்மணாகுதம் பிரம்மைவதேன ஹந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினா. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் வியானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா தாயே, குழந்தை வரம் தரும் அருள்மிகு குண்டாச்சி அம்மா, இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே உனக்கு இனிதாக பூஜை செய்தோம். வருகின்ற மார்கழி மாதம் உனது கோவிலில் முப்பது நாளும் காலையில் பூஜை வைக்க நாங்கள் உன் அருளால் ஏற்பாடு செய்திருக்கிறோம் அம்மா. அதற்கு பக்தர்களை மனமுவந்து காணிக்கை அனுப்பி வைக்க நீதான் உதவ வேண்டும் தாயே. உன் செயலால் என்று என் செயலால் ஒன்றுமில்லை, உன் செயலால் தான் இந்த கோவில் மேலடைய வேண்டும். எனவே தாயே, அவர்கள் அனைவரையும் நீ இந்த ஆலயத்துக்கு வரவழைத்து இந்த ஆலயத்துக்கு தொண்டு செஞ்சு இந்த ஆலயத்தை பேரும் ஆக்க செய்ய வேண்டியது உன் கடன் தாயே. ஓம் ஆதிபராசக்தி தாயே, ஓம் ஆதிபராசக்தி அம்பிகையே, போற்றி. கௌரி நாராயணி நமோஸ்துதே, குண்டாச்சம்மாள் நமோஸ்துதே. திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.